தமிழ்நாடு தனக்குத்தானே செய்து கொண்ட துரோகம்னு ஒன்று சொன்ன சொல்லணும்னு சொன்னால் அது என்ன சொல்லுவானா கலைஞருக்கு தொடர்ந்து பத்து ஆண்டுகள் திமுக ஆட்சியில் உட்கார வச்சிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட யுகே தான் கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு வளர்ந்த நாடு தான் தமிழ்நாடு அந்த வாய்ப்பை தமிழ்நாடு முடிந்த ஒரு நாளும் தனக்கு தமிழ்நாடு தனக்குத்தானே கொடுத்துக்கிட்ட தண்டனையை தான் நான் பார்க்குறேன் ஏதாவது ஒரு பத்தாண்டு ஆட்சி கலைஞர்களை கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கல இன்னைக்கு நம்ம நிலைமையா வேலை இன்னைக்கு

மிச்சம் இருக்கிற முப்பத்தி மூணு ஆண்டு சொல்றாங்கல்ல அதுக்கு பேர் ஆட்சி இல்ல அதுக்கு பேர் நீட்சி கலைஞர் ஆட்சியினுடைய நீட்சி கலைஞர் செய்ததுல இருந்து எதையும் மாத்தி செஞ்சிடவே முடியாத முடியாத மாதிரியான ஒரு திட்டம் கலைஞர் முதல் தலைமுறைக்காக அந்த திட்டம் போட வேண்டிய அவர் அவர் மூன்றாவது தலைமுறைக்காக ஒரு திட்டம் போட்டு அந்த தலைவர்தான் நம்ம பேசணுமே முடிய இதை பத்தி பேச வேண்டியதே கிடையாது